எங்க அன்பு? எது அன்பு? கடவுள்ற அன்பை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு தெரியுமா? கடவுள்ற அன்புன்னா எப்படிப்பட்ட? ஆவியினுடைய கனிகள்ல முதலாவது அன்பு, ரெண்டாவது மகிழ்ச்சி. பாத்தீங்களா? அன்பும் மகிழ்ச்சியும் சேர்ந்து வருமப்பா. மகிழ்ச்சியா இருக்கிற மனிதர்கள் அன்பை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். சந்தோஷமா இருக்கிற ஆட்கள், சந்தோஷமா சிரிக்கிற ஆட்கள், சந்தோஷமா இருக்கிற ஆட்கள், சந்தோஷத்தோட மற்றவர்களோட பழகுற ஆட்கள். இது சண்டை சச்சரவுகள் பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரோட கதைக்கிறது இல்லை, முன் வீட்டுக்காரரை பார்க்கறதே இல்லை. பிரச்சனை ஆக்களும் கொண்டு போன முகத்தை பார்த்து. பொம்பளையில கொஞ்சம் கூட இருக்காது, ஆம்பளையிலும் பார்க்க அது எனக்கு தெரியும். நான் ஆம்பளை தானே, அதனால் எனக்கு தெரியும். பொம்பளையில கொஞ்சம் கூட இருக்கு. முகத்துக்கு மனும் முகத்தை நான் பார்க்கவே மாட்டேன் சில முகத்தை. அப்பதான் பொம்பளையில அழகை பார்க்கலாம். ம் மூஞ்சி அழுத்துட்டு. ஆனால் கோபம் பிரச்சனை. மற்ற ஆட்களை பார்க்கவே மாட்டேன். சில பேர் எத்தனை பேர் இப்போ கோபமாக இருக்கிறீங்க, எங்கே கொண்டு சேர்க்க போறீங்க, எங்கே கொண்டு போக போகிறோம், எங்கே கொண்டு போக போகிறோம்? ரெக்ஷன் பார் சொன்னார், வீடு வேற உறவு, வீதி வேற மனைவி, காடு வேற பிள்ளை, கடைசியில் கடைசி வேற யாரோ தனியாக போக போகிறோம் எல்லாரும்.